ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். இன்றைய தினம் ஆன்மீக அலைகளில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த ஜேஷ்ட மாதம் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரத மகிமை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வருஷத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரியும், வருஷத்தில் 24 ஏகாதசி உண்டு. ஒரு சில வருடங்களில் 26 கூட உண்டு. இன்றைக்கு நம்ம பார்க்கும்போது ஜேஷ்ட மாதம் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய பீம ஏகாதசி என்று சொல்லப்படுகின்ற ஏகாதசி, இன்னொரு பேர் உண்டு அதுக்கு உண்டு, அதாவது Nirjala Yekadhasi. இந்த பெயர் காரணம் என்ன, அப்புறம் ஏகாதசி விரதம் அதனுடைய மகிமை என்ன அப்படிங்கிறத பற்றி, பெருமை என்ன என்பதை பற்றி இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். ஒரு சமயம் வேதவியாசர் என்ன செய்தார்னா, தர்மருக்கு இந்த ஏகாதசி விரதத்தினுடைய பெருமையையும் மகிமையும் எடுத்து சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆக இதையெல்லாம் கேட்டிருந்தார் பீமன். பீமன் கேட்டுட்டு அப்புறம் சொல்றார், இந்த வேதவியாச முனிவரே, முனிசிரேஷ்டரே, நீங்க சொன்ன இந்த எல்லாத்தையும் ஏகாதசி பெருமைகள் மகிமைகள்லாம் ரொம்ப கேட்டேன். எனக்கும் இந்த ஏகாதசி பண்ணணும், விரதம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. அதனால என்னால் இந்த ஏகாதசி விரதம் செய்ய முடியாது. ஏன்னா நான் நிறைய சாப்பிடுவேன், எனக்கு நிறைய சாப்பிட்டாதான், சாப்பிடாமலாம் இருக்க முடியாது அப்படின்னு பீமன் சொன்னார். என்னுடைய வயசுல விருகன் என்ற ஒரு அக்னி இருக்கான், அவனுக்கு நிறைய நான் கொடுத்துட்டே இருக்கணும், அதனால என்னால் சாப்பிடாமலாம் இருக்கணும், நிறைய சாப்பிடுவேனா, இருந்தாலும் எனக்கு ஏகாதசி விரதம் செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கு. வருஷத்துல ஒரு ஏகாதசி மட்டும் பண்றேன், ஆனா எனக்கு என்ன வேணும், ஆண்டு முழுவதும் வரக்கூடிய ஏகாதசி செய்த பலன் கிடைக்க வேண்டும் அப்படின்னு வேதவியாசத்தை பீமன் கேட்டார். எப்படி வரும்? அதாவது ஒரு ஏகாதசி, அதாவது இந்த ஒரு வருஷத்துல ஒரு ஏகாதசி மட்டும் பண்ணும், அந்த ஏகாதசி பண்ணா என்ன, ஆண்டு முழுவதும் இருக்கின்ற பலன் கிடைக்கணும் அப்படின்னு பீமன் கேட்டுக்கொண்டார் வேதவியாசத்தை. சரின்னு வேதவியாசர் என்ன சொன்னார்னா, சரி இந்த ஜேஷ்ட மாதம், அதாவது ஆனி மாதம் சொல்லுவோம் இல்லையா, இந்த ஜேஷ்ட மாதம் சுக்லபக்ஷத்துல வரக்கூடிய அந்த ஏகாதசி இருக்கு இல்லையா, அந்த ஏகாதசி, அதாவது அந்த ஏகாதசியை பண்ணால் என்ன பண்ணலாம், ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த பலன் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னார்.
அதே மாதிரி ஆனால் ஒரு கண்டிஷன் என்னன்னு கேட்டால், நம்ம முதலே சொன்னோம் இல்லையா, இந்த பேருக்கு இந்த ஏகாதசிக்கு இன்னொரு பேர் என்ன? Nirjala Yekadhasi. நிர்ஜலன்னா என்ன? தண்ணி இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். அதாவது தண்ணி கூட குடிக்கக்கூடாது. ஏகாதசி விரதம் இருக்கிறதே சிரமம், அதுலேயும் தண்ணியும் குடிக்கக்கூடாதான். சரி, தண்ணி மட்டும் குடிக்கலாம், தண்ணி குடிக்கும். ஏன்னா அதோட என்ன இப்போ என்ன காலம், சீசன் என்ன இப்போ, அதாவது கிரீஷ்ம ருத்து, அதாவது வெயில் காலம். அது வெயில் காலம் நமக்கு தண்ணி வேணும், தண்ணி குடிக்காம இருக்கணும், ஏகாதசி விரதமும் பண்ணணும், சாப்பிடவும் கூடாது, தண்ணியும் குடிக்கக்கூடாது. அந்த மாதிரி இந்த ஏகாதசி பேர் தான் Nirjala Yekadhasi. இந்த ஜேஷ்ட மாதம், அதாவது வெயில் காலத்தில் வரக்கூடிய இந்த வெயில் இருக்குல்லையே, இப்போ வெப்பம் அதிகமாக இருக்குது, தண்ணி குடிக்காம எப்படி இருக்க முடியும்? ஆனால் இருந்தாகணும், இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதவியாசர் சொன்னார். பீமனும் அதே மாதிரி இந்த தண்ணி கூட குடிக்காம, எதுவும் சாப்பிடாம தண்ணியும் குடிக்காம இந்த பீம ஏகாதசி, அதனால தான் இந்த பேருக்கு வந்து பீம ஏகாதசி என்ற பேர். இந்த ஏகாதசி விரதத்தை பண்ணி ஆண்டு முழுவதும் செய்யப்படுகின்ற ஏகாதசி விரதத்தினுடைய அந்த பலனை பீமன் பெற்றதாக ஒரு புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இதுக்கு பேர் வந்து பீம ஏகாதசி என்ற ஒரு பெயரும் உண்டு. தண்ணி இல்லாமல் அனுஷ்டிக்கணும். பெரும்பாலும் நிறைய பேர் நம்முடைய சமுதாயத்திலே, நம்முடைய பாரதத்தில் இருக்கிற எல்லா ஸ்டேட்லையுமே இந்த ஏகாதசிலாம் அனுசரிச்சுன்னு தான் வரா, செய்கிறவா செஞ்சுன்னு தான் இருக்கா. அதில் ஒன்றும் அந்த ஏகாதசி விரதத்தை செய்துன்னு தான் வரா. அதே மாதிரி இந்த பெரும்பாலான மாத்வால் எல்லாம் கண்டிப்பாக அந்த ஏகாதசி விரதத்தை கண்டிப்பாக சாப்பிடாம இருக்கா, தண்ணி குடிக்காம இருக்கா, இருக்க முடியும். மற்ற மதங்கள்லாம் கூட சில பேர் பண்றாளே, காத்தாலேருந்து சாயங்காலம் சூரிய அஸ்தமனம் வர வரைக்கும் எத்தனை பேர் சாப்பிடாம இருக்கா, எச்சை கூட முழுங்க மாட்டான், துப்பிடுவோம். அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? நம்மளால முடியுமா? முடியும். அதெல்லாம் நம்மளால முடியும். கொஞ்சம் அதாவது என்ன பண்ணணும், 7 வயசுலேருந்து 70 வயசு இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணுவோம், ஏகாதசி விரதம் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஒவ்வொரு மாசத்துல வருகின்ற 2 ஏகாதசி, அதாவது வளர்பிறையில ஒன்று வரும், தேய்பிறையில வரும். சில மாதங்கள் அத்திரிக்த ஏகாதசின்னு வரும், 2 ஏகாதசி வரும். ஸ்மார்த்த ஏகாதசி, வைஷ்ணவ அது வேற. சில நாள் இது மாதிரி வரும். சில நாள் 2 உபவாசம் இருக்கும். இந்த சிரவண நட்சத்திரம் வந்தா இந்த மாதிரி நேரத்துலலாம் வந்து கண்டிப்பாக செய்கிறவா இருக்கா. ஏன் மாத்வால் நம்ம பார்த்துக்கலாமே, அந்த எல்லா மடாதிபதிகளும் அந்த எங்கே வியாசராயருடைய அந்த பிருந்தாவனம் நாஸ்திகர்களால் அந்த டெமாலிஷ் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து திருப்பி என்ன பண்ணா, ஒரே நாளில் எப்போ கேள்விப்பட்டாலும் இந்த மாதிரி இந்த பிருந்தாவனம் வந்து யாரோ வந்து இது வெண்டலைஸ் பண்ணி அதை வந்து இடிச்சு இடிச்சு தள்ளி எல்லாம் குளறுபடி பண்ணிட்டா அப்படின்னு போய் பார்த்தா எல்லாம் இடிச்சு கிடக்கு எல்லாம் இருந்தது. என்ன பண்ணா, அங்கே மடாதிபதிகள்லாம் எல்லாரும் உண்டா. அப்புறம் அவருடைய சிஷ்யான்ஸ், அப்புறம் வந்து பக்தர்கள் அனைவரும் போய் என்ன பண்ணா, டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து சாப்பிடாம இந்த செய்தி கிடைச்ச உடனே 10 மணிக்கெல்லாம் கிடைச்ச உடனேன்னா மத்தியானத்துக்குலாம் அங்கே போயிட்டான் அந்த இடத்துக்கு. அந்த இடத்துக்கு போய் இந்த நவபிருந்தாவனம் சொல்லுவா இல்லையா, அந்த நவபிருந்தாவனத்தில் ஒரு பிருந்தாவனத்தை, அதாவது வியாசராய பிருந்தாவனத்தை அந்த மாதிரி பண்ணிட்டான். அங்கே போய் என்ன பண்ணா, ஏன்னா 2 நாள் 3 நாள் விரதம் இருக்கா, அதனால இருக்காளே, அவருக்கு பசியே தெரியல, 10 மணி 11 மணி போய் சேர்ந்தா எல்லாரும் அப்படியே கும்பல் வந்து சேர்ந்துட்டா 2 மணிக்குள்ள. உடனே என்ன பண்ணா, அதெல்லாம் கல்லெல்லாம் திருப்பி அரேஞ்ச் பண்ணி எல்லாம் இவாளே பண்ணான். இந்த மேசனோ இல்லை வேற யாரோ வந்தெல்லாம் பண்ணல, எல்லாத்தையும் திருப்பி ரீபில்ட் பண்ணிட்டான். அதாவது புனர் உத்தாரணம், புனர் நிர்மாணம் பண்ணி அந்த இடத்துல என்ன மறுநாள் கார்த்தால திருப்பி அந்த வியாசராய் பிருந்தாவனத்துக்கு அபிஷேக ஆராதனைலாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து அவன் என்ன பண்ணான், ஆக 2 days இப்படி சாப்பிடாம இருந்து எல்லாத்தையும் பண்ணி அவன் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மதியானம் 2 மணிக்கு மேலே அந்த இடத்துல இப்படியே அந்த மகானுடைய இந்த குருவுடைய பிரசாதத்தை அனுகிரகித்தான். அந்த மாதிரி ஏகாதசிங்கிறது இருக்க முடியும், எல்லாராலையும் முடியும். நான் என்ன சொல்றேன், மத்வால எல்லாரும் பண்ற ஏகாதசி, ஆனா மத்வ சம்பிரதாயத்தில் இருக்கா நிறைய பேர் இது ஏகாதசி கடைபிடிக்கிறார். ஆக இந்த மாதிரி இந்த ஜேஷ்ட மாசத்துல வரக்கூடிய அனுஷ்டிக்கப்படக்கூடிய சுக்லபட்சத்தில் அனுஷ்டிக்கப்படக்கூடிய இந்த ஏகாதசிக்கு இதனால்தான் தண்ணி இல்லாம தண்ணியும் குடிக்காம இருக்கணும். ஒரு சிப்பு கூட தண்ணி வேணாம். சந்தியாவந்தனம் பண்ணும்போது ஒரு சிப் அப்படி குடிக்கணும் இல்லையா, அது மட்டும் போதும். இல்லாட்டி கூட நம்ம என்ன ரொம்ப தண்ணி குடிச்சா ஆகணும்னா ரெடி பண்ணி என்ன நிர்மாலம் பண்ண நிர்மால்யம்னு சொல்லி பண்றோம் இல்லையா காத்தால, அந்த நிர்மால்ய தீர்த்தத்தை ஒரு இதில் ஏதாவது போட்டு வச்சு கொஞ்சமாக பண்ணி, தேவையானால் ரொம்ப முடியல அப்படிங்கும்போதுனா கொஞ்சம் ஒரு சிப் எடுத்துக்கலாம். ஆக இந்த மாதிரி Nirjala Yekadhasi பண்றோம் நிறைய பேர் இருக்கா. நாமளும் வந்து இந்த Nirjala Yekadhasi, பீம ஏகாதசி மற்றும் மாசம் மாசம் வருகின்ற 2 ஏகாதசிலையும் செய்து நம்ம என்ன பண்ணலாம், நல்ல மோட்சத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியாக இருக்கலாம், எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது. ஆகவே ஏகாதசி விரதத்தை நம்ம கடைபிடிக்க வேண்டும். அதனால இதுக்கு பேர் பீம ஏகாதசி என்று பெயர். இல்லாட்டி போன நிர்ஜலம், தண்ணி குடிக்காம இருக்கிறது இந்த ஏகாதசிக்கு பேர் Nirjala Yekadhasi என்று பெயர். மீண்டும் சந்திப்போம் வேறொரு. நன்றி, வணக்கம்.